எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விலங்குகள் என்ன பாவம் செய்தன. ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்கிறாரு. இன்னைக்கு பூமி இந்த லட்சத்துல இருக்கிறதுக்கு காரணம் மனிதன் தான். வெயில் அதிகமாயிடுச்சு, மழை பெஞ்சா வெள்ளமா வருது, அங்கங்க சுனாமி, அடிக்கடி பூகம்பம். இந்த லட்சணத்துல பூமியை கொண்டு வச்சது வந்து மனிதன் தான். இங்க மனிதன் மட்டும் வாழல, விலங்குகளும் வாழுது. ஆனா இந்த விலங்குகள் கஷ்டப்படுறத பார்த்தா அவங்க என்ன பாவம் பண்ணாங்க மனுஷன் பண்ண குற்றத்துக்கு அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான விடை சொல்ல தான் இந்த வீடியோல நம்ம ட்ரை பண்றோம். பரமாத்மா விலங்குகளை பத்தி வானில என்னென்ன டாபிக் டச் பண்ணியிருக்காருன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணலாம். இறைவன் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஒருத்தரை ஒருத்தர் மாடு முட்டி ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாடுக்கு பாவம் வராது அப்படின்னு பரமாத்மா வானில சொல்லியிருக்கிறார். வேற ஒரு வானிலை என்ன சொல்லியிருக்காருன்னா, சில விலங்குகள், அந்த செல்ல பிராணிகள்லாம் இருக்கலாம், வீட்டில் வச்சு வளர்ப்பாங்கல்ல, அதுக்கு ஏசி ரூமு, நல்ல தரமான உணவு, நல்லா தங்குறதுக்கு சூப்பரான இடம், இப்படிலாம் கிடைக்குது. இது சாதாரண மனித ஆத்மாக்களுக்கு கிடைக்க மாட்டேறது இப்படின்னு ஒரு வானிலை சொல்லியிருக்கிறார். வேற ஒரு வானிலை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க ஏன் இந்த விலங்குகளை பத்தி கவலைப்பட்டு இருக்கீங்க? நீங்க படிச்சு பாஸ் ஆகிறதுக்கு வழியை பாருங்க. நீங்க தான் அறுபத்தி மூணு ஜென்மமா பாவம் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு தான் சிந்திக்கிற திறன் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு மண்மனா பவன்னு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்குறேன். தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தால் ஆத்மாக்க பாவம் போகும். இதை ட்ரை பண்ணி பாஸ் ஆகிறதுக்கு வழியை பாருங்க. அந்த மிருகம் ஏன் எப்படி இருக்கு, இந்த விலங்கு எப்படி இருக்கு, ஏன் இந்த ஜீவராசி அப்படி இருக்குன்னு நினச்சி அதை டைம் பண்ணி யோசிச்சு யோசிச்சு ஏன் உங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க இப்படின்னு சொல்றாரு. ஸோ பரமாத்மா இந்த ராஜயோக வானில பொதுவா மனித ஆத்மாக்களை கவர் பண்றதுக்கு தான் இந்த ராஜயோகம் சொல்லி கொடுக்குறாரு. இந்த விலங்குகள் எப்படி பண்ணுது, எப்படி வாழுது, அதோட கர்ம கணக்கு என்ன, இதை பத்திலாம் டீப்பா போறதே கிடையாது. அந்த சப்ஜெக்ட் பத்தி கேட்டாவே இதெல்லாம் எதுக்கு உனக்கு, உன் வேலையை பாரு இப்படின்ற மாதிரி தான் பரமாத்மா வானில சொல்லியிருக்கிறார். ஓகே, இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு வரும், இந்த விலங்குகள் கஷ்டப்படுறது அப்படின்னு. பாருங்களேன், மனிதனுக்கு தான் இந்த ஆறாம் அறிவு இருக்கு, விலங்குகளுக்கு கிடையாது. அப்படின்னா என்ன விஷயம்னு சொல்ற பாருங்க. எனக்கே நல்லா தெரியும். எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசாகுது. கண்டிப்பாக ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு கொடுமையான வெயில்லாம் கிடையாது. மே மாதம் வெயில் இருக்கும், அக்னி இருக்கும், எல்லாம் கரெக்டு. ஆனால் அது வந்து தாங்குற மாதிரி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அக்னின்னா ஒரு இருபது நாள் சொல்லுவோம். இங்கே முன்னாடி ஒரு பத்து நாள், பின்னாடி ஒரு பத்து நாள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் சூடு பயங்கரமாக இருக்கும்.
மழை பெய்யும்போது வெள்ளமாக அடிச்சுட்டு போயிடுது. எல்லாமே எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது அது இப்போ. ஆனால் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது. இந்த கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் நம்மளால ஏன் பண்ண முடியுதுன்னா நமக்கு இந்த ஆறாம் அறிவு இருக்கிறதுனால. இதே விலங்குகளுக்கு வந்து அதோட ஆயுசும் கம்மி, அது வந்து அந்த குட்டிக்கு சொல்லாது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெயில் இப்படி இருந்தது தெரியுமா, இப்போ குறைஞ்சிருக்கு தெரியுமா, இல்லை அன்னைக்கு குறைஞ்சது இன்னைக்கு அதிகமாக இருந்தது தெரியுமா, அப்படிலாம் வந்து விலங்குகளுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்காது அப்படின்றதான் என்னோட புரியும் புரிதல். இப்போ பாருங்க, வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க. இப்போ எனக்கு வந்து ட்வின்ஸு குழந்தைங்க. இந்த குழந்தைங்க பிறந்த உடனே ஒரு பெற்றோரா எனக்கு தோன்றக்கூடிய கருத்து என்னவா இருக்கும்? இந்த குழந்தைங்களை எப்படி வளர்க்குறது, நல்ல ஸ்கூலில் போடுறது, அதுக்கப்புறம் நல்ல ஒரு காலேஜில் போடணும், குழந்தைங்க வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி சிந்தனைகள் வருது பார்த்தீங்களா? இது நமக்கு மட்டும்தான் வரும், விலங்குகளுக்கு வருமானம் இருக்காது. ஒரு நாய் ஒரு பத்து குட்டி போட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பற்றி அது கவலையே படாது. தான் எப்படி வளர்ந்து போனோமோ அதே மாதிரி இதுவும் வளரும். எங்கேயாவது போவோம், யாராவது ஒருத்தர் பிஸ்கெட் போடுவாங்க, யாராவது ஒருத்தர் சாப்பாடு கொடுப்பாங்க, அப்படி இப்படி. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு எங்கேயாவது காணாமல் போச்சுனாலும் பெருசாக ஃபீல் பண்ணாது. ஒரு ரெண்டு நாள் தேடும், அதுக்கப்புறம் விட்டுடும் அது. ஆனால் நம்ம தான் நம்ம குழந்தைய பற்றி நினச்சி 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 நமக்கு நமக்கு என்ன வரும்? ப்ரெஷர் வரும், ஸ்ட்ரெஸ் வரும், எல்லாமே வரும், பிபி கூடிடும். கரெக்டா? ஏன்? இந்த ஆறாம் அறிவு இருக்கிறதுனால தான். இதே நம்மளும் குழந்தையா இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு காலேஜ் லைஃப் வரைக்கும் நமக்கு தெரியாது என்ன தெரியுமா, நம்ம அப்பா அம்மாவுக்கு வேலை இருக்குதா, அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அவருக்கே வேலை இல்லாத நாட்கள் எப்படி குடும்பத்தை ஓட்டினாரு, இதெல்லாம் நம்ம சிந்திச்சிருக்கவே மாட்டோம். நமக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும், தங்குறதுக்கு அந்த வீடு இருந்தது, எது கேட்டாலும் போய் அப்பா அம்மா கிட்ட போய் கேட்டுடலாம். அவங்களோட காசு இருக்கா இல்லையான்னு தெரியல, நமக்கு தேவைன்றதை போய் சொல்லிடுவோம். அவங்க அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணி முடிஞ்சால் அன்றைக்கே வாங்கி கொடுப்பாங்க, இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம், இல்லை நம்ம பெரிய பெரிய பட்ஜெட்டாக சொன்ன ஒரு பைக் வேணும் அந்த மாதிரிலாம் கேட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிச்சு அதுக்கப்புறம் நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. நம்ம கவலை இல்லாமல் இருந்தோம்ல. எப்போ நம்ம வேலைக்கு போக ஆரம்பிச்சோமோ, நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சோமோ, நம்ம பொருளாதாரத்தில் குடும்பம் ஓட ஆரம்பிக்குது, அப்போதான் இந்த சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஐயோ வாழ்க்கை எப்படி பிளான் பண்ணுவேன், இப்படியே போனால் என் வாழ்க்கை என்ன ஆகும், இந்த சிந்தனைகள்லாம் நமக்கு வர ஆரம்பிச்சது எப்போ? நம்மளா யோசிக்கும் போது, நம்மளா வாழ்க்கையை நடத்திட்டு போகும்போது தான். ஆக்சுவலாக நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்கு அப்பா அம்மா பார்த்துப்பாங்கன்னு ஒரு ஃபீலிங் இருந்ததுல்ல, அதே மாதிரி இறைவன் நம்மளுக்கு எப்பவுமே பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியாக வாழ்ந்துருக்கலாம். எல்லாம் நான் தான் பண்றேன்னு நினைக்கும் போது தான் வருது பிரச்சனையே. இதனால தான் பரமாத்மா சொல்றாரு ராஜயோகத்தில் ரொம்ப சிம்பிளா, செய்பவர் செய்பவர் பரமாத்மா, நான் வெறும் டூலுன்னு புரிஞ்சுக்காங்க, உங்களுக்கு டென்ஷனே இருக்காதுன்றார்.
இது புரிஞ்சுக்க. நான் என்னோட அமிர்த வேளையில இந்த விஷயம் நான் பண்ற ஒரு நாலஞ்சு விஷயம் அதை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு விருப்பம் தான் நீங்களும் பண்ணுங்க. தினசரி இந்த வார்த்தையை நான் நினைவு சொல்லிப்பேன். நான் பகவத்கீதை சொல்லி எது நடந்திருக்கிறதோ நன்றாகவே நடந்திருக்கிறது, எது நடக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ நன்றாக நடக்க போகிறது. அப்போ முக்காலமும் நல்லது தானே, ஏன் டென்ஷன் ஆகணும்? இதை டெய்லி நான் ஞாபகப்படுத்திப்பேன். அடுத்தது என்ன நடக்குமோ அப்படின்னு சிந்திக்கவே மாட்டேன். எல்லாம் நல்லது நடக்கும் இப்படி தான் சிந்திப்பேன். பரமாத்மா சொல்றாரு, இப்படி எப்பவுமே இப்படி சிந்திங்க, எல்லாம் நல்லது தான் அப்படின்னு நினைங்க, அப்போ என்ன நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தெரியாது அப்படின்னு. மூணாவது விஷயம், எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, இறைவன் மேல நம்பிக்கை இருக்கு, பரிவாரத்தின் மேல நம்பிக்கை இருக்கு, இந்த டிராமா மேல நம்பிக்கை இருக்கு. நான் வந்து ஒரு கவலையற்ற மகாராஜா. ஏன்னா எனக்கு இந்த டிராமாவோட நேற்று தெரியும், இன்னைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும். இந்த டிராமா என்ன சொல்லுது? எண்ணம் சொல் செயல் மூலமா யாரையும் காயப்படுத்தாதுன்னு சொல்லுது. நான் காயப்படுத்த மாட்டேன், அதனால என் வாழ்க்கை நல்லா இருக்கும். எனக்கு இப்போ ஏதாவது தவறுகளாக சில விஷயங்கள் நடக்குதுன்னா நான் போன பிறவிகளை செய்த பாவம் அதை அழிக்கிறதுக்கான ஃபார்முலா என்கிட்ட இருக்கு. அது பேர் மன்மனா பவ. தன்னை ஆத்மா என்ன உணர்ந்து ஆத்மா தந்தை அன்பா நினைவு செய்த பாவத்தை அழிக்கலாம். ஸோ எல்லாம் எனக்கு தெரியும். பாவம் இனிமே வராதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், முன்னாடி பண்ண பாவத்தை அழிக்கிறதுக்கும் வழியும் தெரியும். சரியா? ஸோ இதெல்லாம் டெய்லி ஞாபகப்படுத்துறதுனால நான் கூட இருக்கேன். விலங்குகளுக்கு இந்த அளவுக்கு யோசிக்கிற சக்தி இல்லாதனால தான் ஜாலியா இருக்கு. மனிதர்கள்ல யார் ஜாலியா இருக்காங்க யோசிச்சு பாருங்க. பிறந்த குழந்தை நல்லா இருக்கு. அந்த என்ன சொல்றது, எல்கேஜி எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குழந்தையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்கேஜியே போனாலும் எனக்கு இவ்வளோ படிக்க வேண்டியிருக்கு தெரியுமா அப்படின்னு சில குழந்தைங்க சொல்றாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. குழந்தையா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மனநிலை பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் ஒன்றும் இல்லை. ஒரு அறுபது எழுபது மேலே ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஒரு நாலு சே வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை அவங்க பசங்கெல்லாம் செட்டில்டு எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பேர பசங்களை பார்த்தாச்சுன்னா அதுக்கப்புறமா லைஃப் நல்லா தான் இருக்கும். இந்த இடைப்பட்ட இந்த வாலிப வயசுல தான் நம்ம நானே பண்றேன்னு நினைக்கும் போது தான் வருது இந்த பிரச்சனையே. சரியா? ஸோ இந்த விலங்குகளுக்கு உண்மைதான், அதாவது இந்த லட்சத்துக்கு பூமியை கொண்டு போய் வச்சதுக்கு நமக்கும் ஒரு பங்கு இருக்கு. ஆனா நம்ம ஃபீல் பண்ற மாதிரி மிருகங்கள் ஃபீல் பண்ணும், நீங்க ஃபீல் பண்றது கரெக்ட் கிடையாது. மிருகங்களுக்கு அப்படிலாம் தெரியாதுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதோட பெட்டரா இருந்தோம், அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தோம் அப்படின்றது கம்பேர்லாம் பண்ண தெரியாது. நமக்கு தான் தெரியும் அதெல்லாம். நமக்கே தெரியும். இப்போ பாருங்களேன், இப்போ சம்மர் வந்து தாங்கவே முடியல, அவ்வளோ வெயில். இனி ஒரு பத்து வருஷம் அந்த பக்கம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இதோட கொடுமையாக தான் இருக்கும் சம்மர், தவிர பெட்டர் ஆகிடும்ன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா மனிதன் ரொம்ப என்ன சொல்றது பேராசையில தான் இருக்கான். பூமியை சுரண்டுறான்.
அப்போ பூமி அதோட வேலையை காட்டும்ல, அதெல்லாம் நடக்க தான் செய்யும். சரியா? ஸோ இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்னா, உண்மைதான், இந்த மிருகங்கள் கஷ்டப்படுறதுக்கு நம்ம ஏற்படுத்தி வச்ச சிஸ்டம்ன்றது உண்மைதான். ஆனால் இதை நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம் தவிர அது ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது ஃபீல் பண்ணாலும் இந்த வெயில் அது ஃபீல் பண்ணும். ஆனால் மனிதன் இப்படி பண்ணி வச்சுட்டா அதனால ஃபீல் பண்ணுறோம்னு நினச்சி ஃபீல் பண்ணாது, அவ்வளோதான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது, இன்னைக்கு மாறிடுச்சு, அதுவும் ஃபீல் பண்ணாது. அது கால வாழ்ந்து போயிடும், அவ்வளோதான். இந்த மாதிரி ரொம்ப இதை பற்றி யோசிச்சு மட்டை போட்டு உடச்சி அதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து பிபி கூடி இதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் நமக்கு தான். சரியா? மீண்டும் நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா, நமக்கு இருக்கிற காலகட்டம் கம்மி. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறோட சங்கமம் முடிய போகுது. இதுக்குள்ள நீங்கள் நானும் பாஸ் ஆகிடணும். இதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய புருஷார்த்தத்தை பற்றி பார்க்கறது நல்லது. நம்ம எப்படி பாஸ் ஆகி போகிறத பற்றி யோசிச்சா நல்லது. நம்ம தேவையில்லாமல் மிருகங்கள் எப்படி பண்ணும், வேற ஜீவராசிகள் எப்படி பண்ணும் இப்படின்னு சொல்லிட்டு மண்டை போட்டு உடைக்கிறது அவ்வளோ கரெக்டாக இருக்காது என்பது தாழ்மையான கருத்து. வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு வேற என்ன பதில் சொல்லலாம், ஆறுதலாக என்ன பதில் சொல்லலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.